வணக்கம். இந்த கொஸ்டினில் one nine seventeen thirty three forty nine seventy three அடுத்து வரக்கூடிய இடத்துல என்ன வேல்யூ வரும்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன் தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, நூறு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா இப்போ ஒன்றுக்கு ஒன்பதுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா எட்டு இருக்குது. ஸோ ஒன்பதுக்கும் பதினேழுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு எட்டு இருக்குது. ப்ளஸ் எட்டு பண்ணியிருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி ப்ளஸ் எட்டு, எட்டு ப்ளஸ் நைன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பதினேழுக்கு முப்பத்தி மூணுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் வந்து ப்ளஸ் பதினாறு இருக்குது. ஸோ முப்பத்தி மூணுக்கு நாற்பத்தொம்போதுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு நாற்பத்தி மூணு பதினாறு இருக்குது. ஸோ அதுக்கடுத்து நாற்பத்தொம்போது எழுபத்தி மூணுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு நாற்பத்தொன்பது ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணணும், இங்கே எட்டு எட்டு பதினாறு பதினாறு அடுத்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் தொண்ணூற்றி ஏழு தான் ஆன்சர் வரும். ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் பண்ணோம்னா தொண்ணூற்றி ஏழு ஆன்சர். நன்றி.